வண்டி ஓடியா, வண்டி ஓடியா, வண்டி ஓடியா, வண்டி ஓடியா, வண்டி ஓடியா.
பைக்குல யாரு திருப்பி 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 திருப்பி.
மாடு விட்டுறாதியா, மாடு விட்டுறாதியா. இன்ஸ்பெக்டர் சார் வண்டி நிக்க, வண்டி மாடு விட்டுறாதியா, மாடு விட்டுறாதியா, மாடு விட்டுறாதியா.
இல்ல யாருமே ஏறாம இப்படி ஒரு பந்தயமா? அதிசயத்துக்கு இப்படி ஒரு பந்தயமா?
நீங்க இறங்க, அவர் சொல்லிக்கிறாரு ஒண்ணு இறங்கியா.
ஏப்பா ஊர்க்காரங்க என்ன பண்றாங்க?
அப்படி மெதுவா போயா, மெதுவா போயா.
சும்மா மண்டக்கிற முடிக்க அந்த முந்தானத்துல இருந்து.
போட்டேன் போட்டேன்.
லைவ் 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 கொஞ்சம்
என்ன நான் போயிரியா? ஓ, நான் போயிரியா, நான் போறியா, நான் போறியா, நான் போயிரியா, நான் போயிரியா? சீட்டு பாரு தாண்டி நான் போயிரியா? தம்பியா ஓரம் வந்துங்களா? அண்ணே பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிட்டு விடுங்க.
சீட்லாம் வாங்கியாச்சு வாங்கியாச்சு.
அதாவது ஓரம் வந்துக்க வீட்டு பக்கம் வந்து
இங்கிட்டு வந்துரு, நான் இங்கிட்டு வந்துருவா. நீ அந்த கார்னர் வச்சுக்கோ மாப்பிள்ள. போ போ போ, பரவாயில்ல, பார்த்துக்குறோம். விட போகிறாங்க.
யாருமே உள்ள இருக்கு.
போட்டுவிட்டாச்சு மாப்பிள்ள. லிங்க் எதுலையும் போடல, லைவ் தான் ஓடிக்கிருக்கு. தம்பி அப்படியே கொஞ்சம் முன்னால் வந்துறியா? கொஞ்சம் முன்னால்.
நடக்கவிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 ஜோடி காளைகள், 13 ஜோடி காளைகள்.
ஆ ஆ ரைட், போதும்.
பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிக்கிட்டு
அடுத்த ரவுண்டுக்கு வேற வண்டி இருக்கு எனக்கு.
வேறு வண்டிக்கா?
எல்லா மாடும்
ஏண்டா?
குமார்ட்ட ஒரு வண்டி வாங்கி வேற ஆ இல்லை விளங்காது.
சரி ரைட் ரைட். ஆ சேஃப்டி முக்கியம், போட்டும் போ.
என்ன சொல்றியா?
அந்த கார்னர் வச்சுக்க, அவன் சென்டரில் வரேன்.
நடக்கவிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 ஜோடி காளைகள்.
முன்னாடி வண்டியை விட்டாங்க.
தற்சமயம் முதலாவதாக கோவிந்த தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக கல்லடி பெருமாள்துறை ஜெகநாதத்தியார் கடநாடி மகாசபை தலைவர் தேவர் மகாசபை தலைவர் மற்றும்
போட்டும் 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 போட்டும்
போட்டு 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 போட்டு
ஆப்பனூர் வில்லுவசோடி ஆப்பனூர் கிரிக்கெட் இரண்டாவதாக, மூன்றாவதாக கனிபுரம் சவனியாபுரம் இளங்கோ தேவர் கீழ மாவிலங்கை, நான்காவதாக ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வெற்றிப்பாறன் தினேஷ் முத்து செக்காரக்குடி வைப்பார்.
போட்டு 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 போயிரு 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 போ போ வந்துட்டு போ போ சீக்கிரம் போ.
கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆர்ஜிஆர் சித்திரக்குடியா எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் அழகர் மலையான் மாணிக்கவல்லி சேதுகோடாங்கி முதலாவதாக போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு. இரண்டாவதாக கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரக்குடி, மூன்றாவதாக மணிக்கலா வைப்பார். நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 ஜோடிகள். தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் மற்றும் அழகர் மலையான் மாணிக்கவல்லி துணை சேது கோடாங்கி கிடாக்குளம் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக அப்படி வந்து ஓட்டுமியா, அப்படியே மெதுவா ஓட்டு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆடியா சித்திரங்குடி இரண்டாவதாக, மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ராம்நாயக்கர்
போட்டு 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 போட்டு
வைப்பார்
நம்ம சென்டரில் இருக்கணும்.
வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக கனிபரர் சவனியாபுரம் இளமேத்தேவர் கீழ மாவிலங்கை.
அப்படியே லெஃப்ட் எடுத்துட்டு மாடை போவிடு. கொஞ்சம் முன்னாடி வைக்க சைடில் போகிறேன். போடு போடு.
ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் விஷால் திருப்பாலை. ஆறாவதாக உதய துரைப்பாண்டிய நினைவாக சேமுத்து தேவர் ஏ பாடுவனங்கள். மொத்தம் 13 ஜோடி காலைகள் 13 தற்சமயம் முதலாவதாக
ரெண்டாம் மாடம் போட்டும் போடு.
கொஞ்சம் தூரம் எடுத்து போட்டு விடுவோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் கிடாக்குளம் கிராமத்தார்களால் நடைபெறும் இந்த சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக MP Bala Velliyangundram Alagar Malaiyan Manikkavalli துணை சேது கோடாங்கி கிடாக்குளம் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நல சங்க தலைவர் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்தரங்குடி.
ம், போட்டு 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 இதோட போயிரு.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டம் மணி ராம்நாயக்கர் நினைவாக மணிகலா வைப்பார் மற்றும் வெற்றிமாறன் வினீஸ்முத்து செக்காரங்குடி இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாளங்கலா நினைவாக சேமுத்து தேவர் ஏற்பாடு வந்தார். ஐந்தாவதாக கல்லடி பெருமாள் துணை மீனங்குடி எம்.கே. முனிசாமி ஒன்றிய பெருந்தலைவர் ஆப்பனூர் இணைந்து ஐந்தாவதாக. மெதுவா போட்டுக்கா, மெதுவா போட்டுக்கா. கண்ணாடியில பாத்துக்கீங்க, இடது வந்து கண்ணாடியில பாத்துக்கீங்க. தற்சமயம் முதலாவதாக MP Bala Velliyangundram Alagar Malaiyan Manikkavalli சேர்ந்து கொண்டாக்கி கிடாக்குளம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற மகாதேவன்
ஏ மாடு மாடு போட்டுனேன்.
கேமரா வண்டி சைட்ல ரெண்டு பக்கத்து நிக்கி, ஏதாச்சும் ஒரு பக்கத்து போய்ங்க, ரெண்டு பக்கத்து மாடு நிக்கி, ரெண்டு பக்கத்து எடுக்கீங்க. மூன்றாவதாக ராம்நாயக்கர் நினைவாக வைப்பார் மணிக்கலா வைப்பார் வெற்றிமாறன் வினிசுமுத்து செக்காரக்குடி மூன்றாவதாக. தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் அபிவிருத்தி முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற MP சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பயன்பாடு வந்தால் மகாதேவன்.
போயிருமா
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர்
நல்ல மாடு பின்னாடி
போடு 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 போட்டும்.
சித்தலக்குடி.
ஏன் பாடம் நிப்பாட்டி எல்லா மாடும் மொத்தமாக
மூன்றாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிகலா வைப்பார் வெற்றிமாறன் வினீத் முத்து செக்காரக்குடி இணைந்து மூன்றாவதாக.
பாடுதல் நிப்பாட்டிடு, பின்னால் போயிரு.
தற்சமயம் முதலாவதாக தனியாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட MP Bala Velliyangundram மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் அழகர்மலையான் மாணிக்கவல்லியினுடைய சேர்ந்து கொண்டாகி
வண்டி வருது, ஓரம் கட்டிக்க. போதும் போதும் போதும், ஓரம் கட்டி.
நல்ல மாடு பின்னாடி தான் போகுது. கொடி எடுத்து செம்மையாக இருக்கும். ஏறுவா அதில் போவா.
ஆ ஏறு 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 ஏறு.
நல்லா
இதுகளையும் கொஞ்சம் போக விடு.
ஆ நான் பிரிப்பா மட்டும் அதுக்கு தான் சொல்கிறேன்.
இது ரெண்டையும் போக விடு. சரி சரி, வேணாம் வேணாம், அப்போ போ.
லவகன்னு போயிட்டாங்கன்னா நம்ம உள்ள மாட்டிக்குவோம். அதுதான் காங்க வரேன். நம்ம இதில் எப்படியே எடுத்துகிட்டே போவோம். அவங்க போக போக திரும்ப கல்ல எடுத்து போவோம் தான்.
ஆ
நல்ல ஓட்ட 50 போமா.
ம்
இறங்கடா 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 கட்டம்டா.
பாண்டிய நாலாந்தலா நினைவாக சேமுத்து தேவர்
போ, ரெண்டாவது ரூபா முடிஞ்சு.
ஏடா என்னண்ணா?
பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் ஆப்பனூர் வில்வத்தோடி ஆப்பனூர் தெற்கு கோட்டை
ஆ சரி. யார் பேர்? நான் என்னடா சொல்கிறேன், நான் மைக் வண்டி இல்லையடா. சரி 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 சரி. என்ன என்ன பேர் என்ன பேர் சொல்றாங்க? ஏய் ஏய் என்ன பேர் கட்டின?
விசால் போலீஸ் காலை விசால்.
அதை மட்டும் சொல்லிக்குவான்.
ஆ
தற்சமயம் நடந்து கொண்டிருக்க சின்ன மைக்கு வண்டி இந்த மனோரச பாதையில திரும்ப போது அதுல வண்டியை ஆளு ரெண்டா ஒட்டிக்கங்க. தற்சமயம் நடந்து கொண்டிருக்க சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக தனியாக எம்பி பாலா மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் சேது கோட்டாங்கி அழகர் மலையா துணை கிடாக்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் கோவிந்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரக்குடி. மூன்றாவதாக ராம்நாயக்கர் நினைவாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட வணிகலா ஒத்திமாறன் வினித் புத்தூர் செக்காரக்குடி.
ஓ மச்சான், ஏ மச்சான், மாசானம் ஓட்டுறது மதுரை மாடு மச்சான், வேற பேர் சொல்லி மச்சான்.
விஷால் விஷால்
விஷால் மதுரை விஷால் அருணாச்சலம் ஆப்பனூர்.
போட்டு போட்டு ஏற்று மேலே ஏற்று மேலே.
சரி போட்டு போட்டு போவோம். வண்டி பழைய வண்டி தான்.
ரைட் ரைட். ஆ சரி போட்டு.
வா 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 கத்துவாரு. ஓடு ஓடு ஓடு. அறிச்சுடுங்க.
என்னது சார்?
எம்பி வெள்ளியங்குன்றம் பாலா முதலாவதாக.
முதலாவதாக எம்பி வெள்ளியங்குன்றம் பாலா, இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, மூன்றாவது மணிக்குரா
வெள்ளியங்குன்றம் பாலா. இரண்டாவதாக ஆர்ஜிஆர், மூன்றாவதாக மணிக்கலா வைப்பார். ஆமாம்.
வைப்பார், நான்காவதாக விஷால்
நான்காவதாக அரசரடி பிரச்சனை விஷால்.
மதுரை விஷால்,
ஆமாம். ஐந்தாவதாக ஆடிட்டு சொல்லுங்க. ஆடிட்டு ஜெயமுருகன் கடலாடி.
ஐந்தாவதாக ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலாடி. ஏன் யாப்னூர்லேருந்து வளர்த்துருக்கலாம்ல, ஏன் இங்கே பொனாசிலே வளர்ச்சாக மைக்கண்டிய?
அது அது இது தெரியாம மச்சான். ஏன் வயசானே மைக் வண்டி இங்கே வளர்த்துருக்கலாம்ல. நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட் நினைச்சாலா 6 மைல் எப்பயுமே வாமரம் தானே ஓடும்.
ஃபஸ்ட்டு என்ன இப்போ எம்பி வெள்ளியங்கிரியா?
ஐந்தாவது எம்பி வெள்ளியங்குன்றம் பாலா.
வெள்ளியங்குன்றம் பாலா. முதலாவதாக எம்பி வெள்ளியங்குன்றம் பாலா, அதனை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி பாடுவனந்தல் மகாதேவன்.
இரண்டாவதாக
இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, அதனை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி அண்ணன் பாண்டி.
மூன்றாவதாக ராம்நாயக் நினைவாக மணிக்கலா வைப்பார்.
மூன்றாவதாக ராம்நாயக்கன் நினைவாக மணிக்கலா வைப்பார்.
மணிக்கலா வைப்பார்.
நான்காவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற விஷால், திருப்பாலை விஷால், அதனை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி ஏ பாடுவனந்தல் மாசாணம்.
ஐந்தாவதாக ஆடி
ஐந்தாவதாக ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலாடி, அதனை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி
அது நம்ம நல்ல எட்டி நல்ல எண்டிப்பட்டி நல்ல
நல்லு. ஆறாவதாக கடலாடி ஒன்றிய சேர்மன் NK Munisamy Pandian.
மாமா.
மீனங்குடி. என்னது என்ன பெருமாள் அது?
கல்லடி வரும் மல்மையாங்குடி.
கல்லடி பெருமாள் மீனங்குடி இணைந்து அதனை சிறப்பாக ஓட்டி வரும் சாரதி முருகன்.
எப்ப என்ன நல்ல மாடுலாம் பின்னாடி இங்க ஏழு கிடக்கு காணா கொடி எடுத்தா தான் தெரியும்.
அந்த வருது, கொஞ்சம் முன்ன போயிரு, அடிக்குது. முன்ன போ, முன்ன போ, முன்ன போ, போய் போயிரு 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 பிரிச்சு அடிக்காது.
நம்ம சொல்றதுதான்.
இரண்டாவது, மூன்றாவது, முதலாவது இடத்திற்கு கடுமையான போட்டி. முதல் மூன்று இடங்களுக்கான போட்டியில்
ஏய் யாரு வருது?
MP Velliyamkundram Bala, RGR Chithirangudi, Manikala Vaippar. போட்டும் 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 பொடிக்குந்தா பார்த்துருவோம்.
படிக்காரு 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 படிக்காரு. வயசுல யாரு?
ஆனால் மொத காலம் ஆர்ஜிஆர் தான் வச்சுச்சு. சரி பார்த்துக்குறோம், அப்புறம் வீடியோவில் பார்த்துக்கோ, வீடியோவில் பார்த்துக்குறோம்.
இறங்கி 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 இறங்கி.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. ஆ ஓடு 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 ஓடு.
கொடி கொடி கொடி
தம்பி கொஞ்சம் அப்படி இல்லைடா, எனக்கு மறைக்கும்டா.
ஏய் கொடியை கொடுப்பா. இல்ல இல்ல கொடி கொடுக்காதால பாத்து கொடுங்க. ஏய்
ஏய் கொடுத்தாச்சுப்பா, யார் அது சும்மா அவர் வாட்டில் ஓடி கிடக்காரு.
அப்படியே போயிரும், கூட போயிரும்.
ஆ சரி
நாங்க கூட போயிருவோம்.
இரு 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 இருந்த
ஐயா வாங்க போவோம். அப்படியே கவர் பண்ணுங்க, அப்படியே போயிருவோம்.
ஒரு நிமிஷம். சரிண்ணே.
ஆடு முன்னாடி அப்படியே போறேன், கவர் பண்ணுங்க.
ஆ போட்டு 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 போயிரு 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 போயிரு, நீ போயிரு. அது சுற்றினா பவராக ஓடும்டா, நம்ம வண்டி இழுக்காதுடா.
அப்படியே கவர் பண்ணுங்க, அவ்வளோதான்.
போயிரு போயிரு. நான் பார்த்தவரை முதலாவதாக சென்று கொண்டிருப்பது கடலாடி, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற கடலாடி ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
சோவால எங்கடா வர்ற? ஆ
போடா போடா, பையன் மாடு வருதுடா, போடா.
உள்ள போயிடுச்சா? சரி சரி சரி.
ஐயய்யே, பின்னால் மாடு வருது, பின்னால் மாடு வருது.
ஏ மாடுறா சோவால பின்னாடி. ஏ ஏத்து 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 ஓட்டு ஓட்டு.
போயிரு போயிரு, செல்லு போயிரு. அங்கே பாடு போனால் சொல்லி போயிடுச்சு வண்டி.
அந்த மாடு இந்த சவாரி போட்டது.
ஆ
அது அஞ்சாவது செட்டில்
நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக
அதுதான் நான் ஓட்டுவல்ல இப்படித்தே.
ஓடு ஓடு.
ஓடுவோம் ஓடுவோம். நான் நம்பர்ல போயிட்டேன்.
ஏய் நீ ஏன்டா அதுட்ட போற?
கோவல் வம்புக்கு நம்மளை தள்ளுவாரு.
ஓ அங்கே போட்டி போய்க்கிட்டு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் சேது கோடாங்கி கிடாக்குளம் இணைந்து
போ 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 போடா போடா போ. அங்கே வெளியே முற்றம் பாலா முதல்ல போய்க்கிருக்கு.
நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில் இரண்டல்ல 13 ஜோடி காலையில் தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டத்துக்கு
ஏய் ராஜா கம்புக்கு
எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் கோடாங்கி மாணிக்கவல்லி துணை சேது கோடாங்கி கிடாக்குளம் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி வாழ்வனந்தல் மகாதேவன். சிவன்சாரதி இல்லாம மட்டும் வராரு. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட்ட ஆர்ஜிஆர் சித்திரங்குடி இரண்டாவதாக. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட்ட ராம் நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மாணிக்க பிரித்திகா தேரங்குளம் ஜெயமுருகன் ஆடிட்டர் கிடாக்குளம் நான்காவதாக அதை ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி நல்லு. தற்சமயம் முதலாவதாக போட்ட முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் சேது கோடாங்கி கிடாக்குளம் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக தனியாக ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ராஜியார் சித்திரங்குடி.
போயிரு முன்னால் போயிரு.
மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மணிக்கலா வைப்பார் வெற்றிமாறன் வெனிசுமுத்து செக்காரக்குடி இணைந்து மூன்றாவதாக.
வா. அடுத்து சின்ன மாடு இருக்கா? அடுத்து பூஞ்சிட்டு சின்ன மாடு இல்லை இல்லை பூஞ்சிட்டு தானே ரெண்டு செட்டு.
மெதுவாய் அப்படியே ஓட்டுங்க.
அடுத்து பூஞ்சிட்டு ரெண்டு செட்டு.
பந்தய நாயகன் ப்ரோ. அடுத்து பூஞ்சிட்டு வந்து 2 செட்டு இருக்குது ப்ரோ.
கொஞ்சம் வீடியோ வீடியோ அட்வான்ஸ் வந்துங்க.
சின்ன மாடு இல்லை, பூஞ்சிட்டு அது 2 செட்டு இருக்குது.
தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக மாமா கொடிக்கு நீங்க தானே மாமா, முதலாவதாக கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்ட வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா.
ஓ மச்சான் இல்ல என்ன ரெண்டையும் பார்க்கணும் பார்க்கணும். ஒன்னா
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்ட எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் சேது கோட்டாங்கி கிடாக்குளம் இணைந்து கிடாக்குளம் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பார்வனந்தல் மகாதேவன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட கொல்லசாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியா சித்திரங்குடி இரண்டாவதாக. மூன்றாவதாக விக்னேஷ் முத்து செக்காரக்குடி மணிக்கலா ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். அவர் பரவாயில்ல, ஒருத்தர் ஓட ஆரம்பிச்சாரு, ஓட்டாலே ஓடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அது மனிதனுக்கு அடையாளம். தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் 13 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தனக்கென்ன முதலாவதாக தனியாக மகாதேவன் மதுரை மாவட்டம் எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் சேது கோடாங்கி கிடாக்குளமா ஆரியா சித்திரங்குடியா பிடிக்கையில் மட்டும் கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க.
அதான்
தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் 2 ஜோடி காளைகள் தனியாக, இரண்டாவதாக ஆட்சியா சித்திரங்குடி, முதலாவதாக எம்பி பாலா சேது கோடாங்கி கிடாக்குளம். அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி தனியாக மகாதேவன் பாடுவனந்தல் மகாதேவன் முதலாவதாக.
மாடை ஆட்டி வச்சே ஓட்டுறது அவருக்கு.
இரண்டாவதாக ஆசியா சித்திரங்குடி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி.
உணவு ஓட்டிக்கிட்டு ஆட்டி வச்சு மாடை அமர்த்திக்கிட்டே ஓட்டிடுறாரு.
மூன்றாவதாக என்ன இவர் வேமா போறது சுலபா போறது. மூன்றாவதாக மணிக்கலா வைப்பார் கொச்சிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி இணைந்து மூன்றாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ராஜா சரவணன்.
ஏ விட்டுருமா? போடு போடு போடு.
நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் 2 ஜோடி காளைகள் தனியாக தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட
ஏய், இது சிக்னல் கிடைக்காது, நான் போயிரு.
அதான் மச்சான், இதை எடுத்துட்டு அப்படியே அது ஜாயின் அடிக்கல முன்னாடி ஓடிடுவான்.
MP Bala Velliyankundram Velliyankundram MP Bala Sethu Kodangi கிடாக்குளம்
எனக்குள்ள நெட்டு கிடைக்காது, அப்புறம் எனக்கு தெரியாது.
அது பொறுத்தவங்க போறதுல பிடிச்சி போவான், கவலைப்படாது.
முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஏபாடுவனந்தல் மகாதேவர்.
எனக்குள்ள நெட்டு கிடைக்காது, லைவ் ஓடாது, ஓடிரு.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நல சங்க தலைவர் ஆஜியார் சித்திரங்குடி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கற்றிருக்குளம் பாண்டி. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட்டார் மணிக்கலா ராம்நாயக்க நினைவாக மணிக்கலா வைப்பார் வெற்றிமாறன் வினீத் செக்காரக்குடி இணைந்து அதை ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா சரவணன். நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக கண்ணுக்கே தெரியல, 1 2 தனி 3 தனி கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு.
ஏய் முன்னால் பாரு.
நாளாவது வேற வேற
மாசானண்டா.
நான்காவதாக விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம் அரியநாச்சி அம்மன் துணை விசால் திருப்பாலை ஓட்டி வருகின்ற சாரதி ஏப்பாடு வனந்தல் மாசானம். தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக எம்பி பாலா
மாடு போ, மொத மாடு போ.
சேது கோட்டாங்கி கிடாக்குளம் இணைந்து அதை சிறப்பாக தனியாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆசியா சித்திரங்குடி அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. மூன்றாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வெற்றிமாறன் வினேஷ் செக்காரக்குடி இணைந்து மூன்றாவதாக. நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் முதலிடத்தை பிடிப்பதற்கு
போ, முன்னால போ. டைம் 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 வச்சுக்கிறோம். வைக்க இருந்துடு. அப்படியே கவர் பண்ணிக்கங்க. நல்லா மட்டும் கவர் பண்ணிக்கங்க. அடிச்சுக்கிறோம்.
கடுமையான போராட்டம். போட்டு போட்டுமையா போட்டுமையா போட்டுமையா. எம்பி பாலா வெள்ளியங்குன்றமா ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா பாண்டியா மகா தேவனா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தனியாக மகாதேவன் முதலாவதாக எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் சேது கோடாங்கி கிடாக்குளம் இணைந்து முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஏற்பாடு பண்ணந்தல் மகாதேவன்.
முன்னால போயிடுறா, தெரிய மாட்டேங்குது.
இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா பாண்டியா மகாதேவன்?
அப்படியே சரியா தெரிய மாட்டேங்குது. முன்னால போயிடுவோம். இதான் போயிடுற பாரு.
ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் சேது கோடாங்கி கிட்டாக்குளமா? வீடியோ வண்டி முன்ன வந்துறியா இல்ல பின்னாடி வந்துறியா? ஜாயிண்ட் வண்டி டைட்டா இருக்காதுங்க. ஓடி அந்த ஜாயிண்ட் போடுறாங்க. நடந்து கொண்டிருக்கும் சின்னமாட்டு வண்டி வந்ததில் தற்சமயம் முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா எம்பி பாலா சேது கோட்டாங்கி கிடாக்குளம் மதுரை மாவட்டமா மகாதேவனா பாண்டியா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்துட்ட இரண்டு வண்டிகள் தனியாக முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா எம்பி பாலா வெள்ளியங்குன்றமா? தண்ணி ஒரு ஆளா போராடுறாரு முதலிடத்திற்கு ஏற்பாடு வந்தால் மகாதேவன். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் மதுரை மாவட்டமா சேது கோட்டாங்கி கிட்டாக்குளம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆதியா சித்திரங்குடி. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு எம்பி பாலா வெள்ளியங்குன்றமா ஆசியா சித்திரங்குடியா பாண்டியா மகாதேவனா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்போர் நலச்சங்க தலைவர் ஆஜியா சித்திரங்குடி முதலாவதாக அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசலுக்குளம் பாண்டி சுதி. இரண்டாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட எம்பி பாலா வெள்ளியங்குன்றம் சேது கோட்டாங்கி கிட்டாக்குளம் இணைந்து அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி பின்சாரதி இல்லாமல் ஏற்பாடு உணர்ந்தல் மகாதேவன். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட வெற்றிமாறன் வினீஸ் முத்து செக்காரக்குடி ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, 13 வண்டியிலும் 3 வண்டி தனியாக. தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் ஆஜியார் சித்திரங்குடி முதலாவதாக, சித்திரங்குடி முதலாவதாக.
கொஞ்சம் ஸ்லோ வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஸ்லோ வச்சுக்கோங்க. மாடு மறைக்க. ஏய்
இரண்டாவதாக மதுரை மாவட்ட.
பெருமை சேர்த்திட MP Bala, MP Bala Sethu Kodangi Madurai மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் கிடாக்குளம் இணைந்து இரண்டாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஏற்பாடு வந்தால் மகாதேவன். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வெற்றிமாறன் வினேஷ் முத்து செக்காரக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பது ஓட்டுங்க. முதலிடத்தை ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக, இரண்டாவதாக MP Bala Velliyangundram Sethu Kodangi கிடாக்குளம் இணைந்து இரண்டாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஏற்பாடு வந்தால் மகாதேவன் தனியாக பின்சாறு இல்லாம கடுமையாக வரார் இரண்டாவது. தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட கொல்லசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கரிசல் குளம் பாண்டீஸ்வரி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட MP Bala Velliyangundram Sethu Kodangi கிடாக்குளம் இணைந்து இரண்டாவதாக. அதை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன். மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட வெற்றிமாறன் வினீஷ் முத்து செக்காரக்குடி ராம்நாயக்கர் நினைவாக வினீஷ் மணிக்கலா வைப்பார் இணைந்து மூன்று. தம்பி ஓடாதீடா, தம்பி ஓடாதீடா, அங்கிருந்து வந்தது நீ கெடுத்துறாத, யாரு ஓடாத, யாரு ஓடாத. அட்வான்ஸ் இறங்கிரு. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆசியா சித்திரங்குடியா MP Bala Velliyangundram Sethu Kodangi கிடாக்குளமா தண்ணியா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை மகாதேவனா பாண்டியா, மகாதேவனா பாண்டியா, மகாதேவனா பாண்டியா. பாட்டுக்கு போயிட்டு ஓட்டு போயிட்டு ஆட்டு புரியா மாட்டேன். வெளியே விட மாட்ட புரியப்பா, ஆள் இருக்கு. புரிய ரெண்டு புடிங்க, ரெண்டு புடிங்க.
நிப்பாட்டுறா நிப்பாட்டு.
ரிசல்ட் சொல்ல முடியல.
வண்டி திருப்ப, வண்டி திருப்ப, வண்டி திருப்பு. ரிசல்ட் கொஞ்சம் வீடியோ பார்த்து சொல்லணும்.
வீடியோ இல்லையா? வீடியோ இருக்குல்ல,
வீடியோ இருக்கு, வீடியோ இருக்கு.
வீடியோ பாத்துக்குவோம். மாட்டப்படி மாட்டாவு.
தற்போது மூன்றாவதாக மணிக்கலா வேம்பார். ஆமா, எதுப்பா வீடியோ பார்த்தா தான் சொல்ல முடியும். லைவ்ல போட்டுக்கல பாருங்க, பார்த்துருங்க மாமா.
லைவ்ல தான் பார்க்கணுமா?
அது ரெண்டு சமமாக வருது, எதுன்னு நம்ம இப்போ சொல்ல முடியாது. வீடியோ பார்த்துட்டு தான் கன்ஃபார்மாக சொல்லணும். தம்பி விளையாடா, விளைய நில்லு, விளைய நில்லு, விளைய நில்லு.
தற்போது நான்காவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்த திருப்பாலை விஷால். அதனை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி பாடுவந்தல் மாசாணம், துணை சாரதி கார்த்திக்.